ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு நன்மையை கொடுப்பதற்காக உன்னுடைய கால பைரவன் வந்திருக்கின்றேன். எனக்கு மிகவும் பிடித்த குழந்தையிடமே நான் நிறைய நேரம் செலவிடுவேன். உன் சந்தோஷ காலம் நெருங்கிவிட்டது என் தங்கமே, நீ உற்சாகம் கொள். உன் கர்ம வினைகளை போக்கி நல்ல விடியலை கொடுப்பதற்காக நான் வந்துவிட்டேன். இன்பம் துன்பம் இவை அனைத்தும் அவரவர் எண்ணத்தை பொறுத்தே அமையும். தூய உள்ளம் இனிப்பு போன்றது, கெடுதல் உள்ளம் கசப்பு போன்றது. உன் உறவுகளை பற்றி வருந்தாதே, அவர்களுக்கு உன்னை புரிய வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. பக்தி என்பது ஒரு மருந்து, அதனை உட்கொண்டு நீ மகிழ்ச்சி கொள் என் தங்கமே. நீ தினமும் எழுந்தவுடனும் உறங்கும் முன்னும் நீ கால பைரவரே என்று பத்து முறை சொல்லி பழகு, அது போதும். உன் உள்ளத்தை நான் தூய்மைப்படுத்துவேன். உதவி செய்து கொண்டே இரு, நன்மை உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். உனக்கு வேண்டியதை என் ஆலயத்திற்கு வந்து பெற்றுக்கொள். கஷ்டம் கஷ்டம் என்று கூறி புலம்பாதே. உன்னுடைய அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்று சொல்லி பழகு. உன் விதி என் கையில், உன் சந்தோஷம் என் கையில், நான் பார்த்துக் கொள்கிறேன். அனைத்து ஜீவராசிகளையும் நேசிக்க பழகு என் பிள்ளையே. எவரையும் அலட்சியம் செய்யாதே. நன்றி நன்றி என உனக்கு உதவுவரிடம் சொல்லி பழகு. பெரியோரிடம் அன்பினை காட்டு. அதிகம் கோபம் கொள்ளாதே. நிறைய ஆலயங்களுக்கு சென்று வா. ஆலயங்களுக்கு சென்றால் நல்ல எண்ணங்கள் பிறக்கும். பிரபஞ்சத்தின் ஆற்றலை உணர்ந்து கொள். உன் இன்பம் உன் கையில். நான் மகிழ்ச்சிக்கு வழிவகுப்பேன். மற்றவர்களுக்கு உதவும் பழக்கத்தினை வளர்த்துக் கொள் என் செல்லமே. யாராவது உன்னை கஷ்டப்படுத்தினால் நீ கலங்காதே, அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். தக்க தருணத்தில் உன்னை பற்றி புரியும்படி நான் உணர்த்துவேன். அவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். பக்தி உள்ளவர்கள் என் பக்கத்தில், பக்தி இல்லாதவர்கள் என்னை நெருங்கவே முடியாது என் தங்கமே. கோடியில் ஒருவராக நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே சொந்தம் என் செல்லமே. நீ விட்ட ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் வீண் போகவில்லை. உன்னை பாதுகாக்கவும் பலப்படுத்தவும் நான் உன்னை தேடி வந்துவிட்டேன் என் செல்லமே. நீ தூங்காமல் தவித்த ஒவ்வொரு இரவுகளுக்கும் நான் நிச்சயம் ஒரு தீர்வு வைத்துள்ளேன். தெரிந்ததை தெளிவாக பேசு, தெரியாததை தெரியாமல் கூட பேசிவிடாதே. மதிப்பு தெரிந்தவரோடு வாதம் செய். வார்த்தைகளின் மதிப்பு தெரியாதவர்களிடம் மௌனம் கொள். உனக்கு நிறைய தெளிவு பிறக்கும். நேர்மை, கடமை, பொறுப்பு இவற்றை கையாள பழகிக்கொள் என் செல்லமே. வேதனை தருவது சோதிப்பதற்காக அல்ல, உண்மையை உனக்கு உணர்த்துவதற்காக.
வெற்றி வந்தால் பணிவு அவசியம், தோல்வி வந்தால் பொறுமை அவசியம், எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம். எது வந்தாலும் நம்பிக்கை அவசியம் என் குழந்தையே. இவற்றையெல்லாம் நீ புரிந்து நடந்து கொண்டால் அதுவே போதும். தோல்வியுற்றால் பயம் கொள்ளாதே. வெற்றி பெறுவதற்கு என்ன வழி என்று யோசித்துக் கொண்டே இரு. எப்பொழுதும் நேர்மறையாகவே சிந்தனை செய் என் செல்லமே. உன் அப்பா நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறேன். மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்று ஒரு பொழுதும் எண்ணாதே. மனித பிறப்பு என்பது அவரவர் கர்ம வினையை பொறுத்தே அமையும் என் செல்லமே. நீ உன்னை பற்றி புரியாதவர்களிடம் நீ நீ நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. நேர்மை என்னும் புத்தகத்தை நீ படிக்க கற்றுக்கொண்டால் வெற்றி உன் பக்கம். ஒன்றை மட்டும் நினைவில் கொள். உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து ஐஸ்வர்யத்தையும் நான் உனக்கு தந்தே தீருவேன். அதற்கு நீ சில காலம் பொறுத்துக்கொள் என் செல்லமே. மிக விரைவில் உன்னை வந்து சேர நான் வழிவகை செய்வேன். உன்னுடைய அப்பா கால பைரவர் நான் சொல்வதை கேட்டு பலனை பெற்றுக்கொள். யார் ஒருவர் தெய்வ அனுகிரகத்தை பெறுகிறார்களோ அவர்களே அனைத்து விஷயங்களையும் வெற்றிகளையும் எளிதில் அடைவார்கள். அது என்ன தகுதி என்று நீ நினைக்கிறாயா? சொல்கிறேன் கேள். உன் உள்ளத்தை நீ தூய்மையாக வைத்துக்கொள். அத்துடன் தீய எண்ணங்களை வெளியில் வீசிவிடு. இது மிக மிக அவசியம் என் செல்லமே. எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவரிடம் சற்று விலகியே இரு. ஏனெனில் அவர்களால் நீ பின்னடைவை மட்டுமே நிறைய காண்பாய். அவர்களால் ஒரு நன்மையும் உனக்கு ஏற்படாது. நேர்மறை சிந்தனையுள்ள நபரிடம் நீ நிறைய பேசி பழகினால் உனக்கு முன்னேற்றம் எளிதில் வந்து சேர்ந்துவிடும். எவரிடமும் கோபத்தை காட்டாதே. துன்பம் வந்தால் அது நிரந்தரமில்லை என்பதை உன் மனதிற்கு புரியவை. பிறரிடம் சந்தோஷத்தை பகிர கற்றுக்கொள். நீ துன்பத்தை மட்டுமே பகிர்ந்து கொள்கிறாய், மகிழ்ச்சியினை பகிர்ந்து கொள். அப்பொழுது கிடைக்கின்ற சந்தோஷமே தனி. அதை உணர்ந்து கொள் என் செல்லமே. எப்பொழுதும் உன்னுடைய மன ஆலயத்தை வெளிச்சமாக வைத்துக்கொள். அப்பொழுதுதான் நான் அங்கு வாசம் செய்து பல வழிகளை வழிவகுப்பேன். அப்பொழுதுதான் பல நன்மைகளை நான் அங்கு வர வழிவகுப்பேன். நீ சந்தோஷப்பட்டால் அதனை கண்டு சந்தோஷப்படும் உறவிடம் அன்பு கொள். துன்பப்பட்டால் ஆறுதல் தரும் உறவிடம் இன்னும் அன்பு செலுத்து. உறவினர்கள் பலம் இல்லையே என்று வருந்தாதே. தெய்வ பலம் உன்னிடம் நிறைந்தால் உறவினர்களின் பலம் குறையத்தான் செய்யும். ஏனென்றால் உறவினர்களின் போலி அன்பு வெட்ட வெளிச்சமாகிவிடும். இதை நீ உணர்ந்து கொள். தெய்வத்தின் சக்தி மிக பெரியது. அது என்னிடம் நிறைய உள்ளது என்று பெருமையுடன் இரு. அதன் பின் நடக்கும் மாற்றங்களை நீ நன்கு உணர்வாய். என் பிள்ளையே, உன்னுடைய கால பைரவர் உன்னை பார்ப்பதற்காக உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். உன்னை ஒரு பொழுதும் இனி கைவிட மாட்டேன். இப்பொழுது உன்னுடைய அப்பா உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயத்தை உனக்கு உணர்த்தப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இதுவரை நடந்த கஷ்டங்களை நீ இன்றே மறந்துவிடு. இனி உன்னுடைய அப்பா சொல்லும் சொல்லினை கேட்டு பின்பற்றி அதன் பிறகு வரும் சந்தோஷத்தை நீ அனுபவிக்க நான் விரும்புகிறேன். அதற்கு நீ ஒரு சிறிய வேலை செய்ய வேண்டும். நீ தினமும் பத்து வார்த்தைகளையாவது நல்ல வார்த்தைகளை பின்பற்ற வேண்டும். ஆமாம் குழந்தையே, அது என்னவென்றால், நான் அனைவரிடமும் அன்பு செலுத்துவேன், அன்பாக உதவி செய்வேன், நல்லதே நினைப்பேன், நன்மையை மட்டுமே பிறருக்கு எடுத்துரைப்பேன். காலை வேளை இரு வேளையும் தவறாமல் பத்து நிமிடமாவது கடவுளின் பெயரை சொல்வேன் என்று நீ சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ உன்னுடைய அப்பாவிடம் அனைத்து விஷயங்களையும் விட்டுவிடு, அதனை நான் பார்த்துக் கொள்கிறேன். அத்துடன் உன்னுடைய கஷ்டத்தை இன்பமாக மாற்றிக்கொள் என் தங்கமே. உன் வாழ்க்கை உன் கையில் குழந்தையே, அதனை நீதான் சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சரிதானே உன்னுடைய அப்பா சொல்வது? உனக்கு புரிகின்றதா என் குழந்தையே? நீ உன்னை புரிந்து கொண்டால்தான் உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள். ஆகவே நீ எப்பொழுதும் குழம்பாமல் தெளிவாக இருக்க கற்றுக்கொள். முதலில் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை நினைத்து இது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்கா கிடைக்குமா கிடைக்காதா என நினைப்பதை நீ நிறுத்த வேண்டும். இதனையெல்லாம் உன்னுடைய ஆழ்மனதிற்கு அனுப்பிவிடாதே. சரியா என் குழந்தையே? முதலில் உன் எண்ணங்களை தெளிவாக வைத்துக்கொள். அதற்கு பிறகு உனக்கு என்ன வேண்டும் என்று என்னிடம் கோரிக்கையாக வைத்துவிடு. எந்த விஷயத்தை பற்றியும் நினைத்து கவலை கொள்ளாதே. உன்னுடைய அப்பா சொல்வதை கேட்டு பின்பற்றி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள் குழந்தையே. நீ நிறைய கவலையையும் கஷ்டத்தையும் நினைத்து கொண்டு உன்னுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்கிறாய். ஆகவே முதலில் நீ உன்னுடைய ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு நீ எவரை பற்றியும் எதனை பற்றியும் கவலைப்படுவதை இன்றோடு நிறுத்திவிட்டு சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். அதுதான் உன்னுடைய வாழ்க்கை என உணர்ந்து சரியாக பின்பற்றிக்கொள் என் குழந்தையே. உன்னுடைய அப்பா எப்பொழுதும் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது அது என்னவென்றால், நீ எப்பொழுதும் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் இருப்பது மிகவும் அவசியம் என் குழந்தையே. உன் சந்தோஷத்தை எப்பொழுதும் நான் பரிசளித்துக் கொண்டே இருப்பேன் என் செல்லமே. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நன்றி.